வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிறது இப்போ சோமாலியா நாட்டை பற்றி. வாங்க வீடியோ போகலாம். சோமாலியா நாடு வந்து ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள நாடு. உலகத்தில் 42வது பரப்பளவு கொண்ட நாடு. சோமாலியாவின் தலைநகரம் மொகாடிஷு. சோமாலியில் பேசும் மொழி சோமாலி, அரபிக். சோமாலியில் முக்கிய ஆறுகள் ஜூபா, தாவா, ஷிபில்லி, ஜெனாலி. அங்கே முக்கிய விவசாயங்கள் பனானா, வாழைப்பழம், சர்க்கரை, வெஜிடபிள்ஸ், பழங்கள், காய்கறிகள், பஞ்சு, பருத்தி உற்பத்திகள், சீமக்கருவேல மரங்கள், வறட்சி தாங்கி அத்தி மரங்கள், பனை, மூங்கில் மரங்கள். சோமாலியா நாடு வந்து அதிகமாக விவசாயத்தை நம்பி இருந்தாங்க. இப்போ பஞ்சம் ஏற்படுது. கடந்த ஒரு வருஷத்துக்கு 43,000 பேர் இறந்துருக்காங்க. அதில் இறந்தவங்க 5 வயசுக்கு கீழே இறந்து 80% இறந்துருக்காங்க. சோமாலியா வந்து 1960ல் பசுமை பூமியாக இருந்தது. உலகின் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் எடுத்து வறட்சி பூமி ஆக்கிட்டாங்க. சோமாலியா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாலைவனமாக ஆயிடுச்சு. அங்கே ஆடு கால்நடைகள் அதிகமாக பண்ணுறாங்க. ஆடு மாடு கால்நடை விவசாயம் தான் பண்ணுறாங்க. அங்கே இருக்க காட்டு விலங்குகளை இது பண்ணி அடித்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்ற நிலைமை வந்து போச்சு இப்போ சோமாலியா நாட்டில். சோமாலியா வந்து மிகப்பெரிய பஞ்ச நாடாக ஏற்பட்டது. சோமாலியா பஞ்சம் பார்த்தீங்கன்னா 1960ல் ஆரம்பித்து 85, 90, 92, 2022 அப்படிலாம் இருக்குது பஞ்சத்தில். சோமாலியா நாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் சோமாலியன் பீப்புளும் சன்னி இஸ்லாமியரும் இருக்காங்க. சோமாலியா நாடு வந்து கல்வியில் பின்தங்கிய நாடு. சோமாலியா நாடோட எல்லையை பகிர்ந்து ஒரு நாடுனா எத்தியோப்பியா, டிபவுட்டு, கென்யா. அதாவது சோமாலியா வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்குது. சோமாலியா வந்து மிக இயற்கை கொண்ட நாடாக இருந்தது. அங்கே.